Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அதுதான் பார்க்க போகிறோம். தமிழ் சொல்லை வைத்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு, சொல்விளையாட்டு, அதுதான் பார்க்க போகிறோம். அது விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல்லுக்கான எழுத்துக்கள் உங்களுக்கு மாறி மாறி திரையில் கொடுக்கப்படும். அந்த மாறி உள்ள சொற்களுக்கான எழுத்துக்களை சரியான முறைப்படி வரிசைப்படுத்தினால் ஒரு அழகான ஒரு சொல் கிடைக்கும். இதே போன்று பல்வேறு வகையான சொற்களை நீங்கள் விடையாக கண்டுபிடிக்க வேண்டியுள்ளது. அதுதான் இன்றைக்கான சொல்விளையாட்டு, தமிழ்சொல்விளையாட்டு. அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக. அதுதான் நண்பர்களே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தமிழ்சொல்விளையாட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வாங்க, இன்றைக்கான எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக தமிழ்சொல்விளையாட்டு பார்க்கலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் விடைக்கான கலைந்துள்ள எழுத்துக்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் ஒரு பழத்தின் பெயர் கிடைக்கும். இங்கே உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் காய்கறிகளில் ஒன்று கிடைக்கும். உங்களுக்கு திரையில் தெரியும், எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி ஒழுங்கமைவு செய்தால் ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு அரிசி வகை. இங்கு 3 எழுத்துக்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளன. 3 எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளது. மிகவும் எளிமையாக விடையை கண்டுபிடித்து விடலாம். நீங்கள் 3 எழுத்துக்களையும் வரிசையாக அடுக்கினால் ஒரு அழகிய சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு எண்ணெய் வகை.
இங்கு வந்துள்ளது நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இந்த நான்கு எழுத்துக்களையும் நீங்கள் சரியாக வரிசையாக அடுக்கினால் ஒரு அழகான சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு பருப்பு வகை. இங்கு நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருப்பது மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மிகவும் எளிமையான ஒரு விடைதான், நீங்கள் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். இந்த மூன்று எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். திரையில் உங்களுக்கு வந்துள்ளது ஒரு சத்து மிகுந்த ஒரு உணவுப் பொருள்தான் அது. எழுத்துக்களை ஒழுங்கமைவு செய்து அந்த சத்துள்ள உணவுப் பொருளை கண்டுபிடியுங்கள். திரையில் உங்களுக்கு வந்துள்ள நான்கு எழுத்துக்கள் ஒரு விடையை, ஒரு சொல்லை குறிக்கக்கூடியது. நான்கு எழுத்துக்களும் அதன் இடத்திலிருந்து மாறி உள்ளன. மாறி உள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள் முதலில். பின்பு உங்களுக்கு ஒரு அழகிய சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு நறுமண வகை. இங்கு வெறும் மூன்று எழுத்துக்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. விடையினை நீங்கள் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். இந்த மூன்று எழுத்துக்களும் அதன் இடத்திலிருந்து மாறி உள்ளன. அவற்றை ஒழுங்குபடுத்தி வரிசை கிரகமாக அடுக்கினால் ஒரு அழகிய மலரின் பெயர் கிடைக்கும். இங்கு உங்களுக்கு வந்துள்ள ஒரு சொல்லானது மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட விடையினை குறிக்கின்றது. எழுத்துக்கள் மட்டுமே மாறி உள்ளது. எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் அந்த அழகிய சொல் கிடைக்கும். இந்த நான்கு எழுத்து சொல்லை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மரத்தின் பெயர். இது மிகவும் உங்களுக்கு எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விடைதான். இரண்டு எழுத்துச் சொல்தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடை. இரண்டு எழுத்துக்களும் மாறி கொடுக்கப்பட்டுள்ளன. சற்று மாற்றினால் எழுத்துக்களை உங்களுக்கு எளிமையான விடை உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டுள்ள மூன்று எழுத்துக்கள் அதன் இடத்தில் இல்லாமல் மாறி மாறி உள்ளது. எழுத்துக்களை ஒழுங்கான வரிசைப்படுத்தி அமைக்கும் பொழுது ஒரு பறவையின் பெயர் உங்களுக்கு கிடைக்கும். இங்கு சுழன்று வந்து நிற்கும் இந்த ஐந்து எழுத்து சொல்லானது ஒரு வாகனத்தின் பெயரை குறிக்கும். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். இரண்டு எழுத்துக்களும் மாறி உள்ளது. இரண்டு எழுத்துக்களையும் சற்று மாற்றினால் அழகிய ஒரு நீர்வாழ் உயிரினம் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே திரையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் அதன் இடத்திலிருந்து எழுத்துக்கள் மட்டும் மாறி உள்ளன. அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் தேங்காய் சார்ந்த ஒரு சொல் கிடைக்கும். இங்கு திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அதிக எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ஆனால் நீங்கள் விடையினை எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். அதற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு கிழங்கு வகை. உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. இந்த எழுத்துக்களை, அதாவது மாறி உள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். முதலில் ஒரு சத்துள்ள கீரை வகை கிடைக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.